modi அவர்கள் வந்து கொஞ்சம் நாளாவே முதல்ல சிஎம்மா இருந்தார், அப்புறம் பிஎம்மா இருந்தார். ஸோ ஒரு அதிகார பலத்திலே கிட்டத்தட்ட ஒரு ஓ
amithsha தான் சர்வாதிகாரி. அவர்கிட்ட பிரதம மந்திரி அவர் வேலை பார்த்தார். அவர் ரெண்டு பாஸ், ஒன்று வந்து அன்அஃபிஷியல் பாஸ் வந்து அதானி, அஃபிஷியல் பாஸ் வந்து amithsha.
அதானி, amithsha. பார்த்தீங்கன்னா annamalai அவர் வந்து சூறாவளி சுற்றுப்பயணத்தை வந்துட்டு மேற்கொண்டுட்டு இருக்காரு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும்.
திமுக என் பரம விரோதினார் ராஜாஜி, ஞாபகம் இருக்கா யாருக்காவது? காமராஜர் சொன்னார், இருக்காரா?
இல்லை.
அது மாதிரி annamalaiக்கு இன்னும் முளைக்கவே இல்லைப்பா. அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசு. முதிர்ச்சி பெற்ற சீனியர்ஸ் எல்லாமே எங்களை வெறுக்கிறாங்க. முதிர்ச்சி இல்லாத, மனமுதிர்ச்சி இல்லாத, மென்டலாக சரி இல்லாதவங்க தான் எங்களை சப்போர்ட் பண்ணுறாங்கிறத தான் இந்த அழகாக சொல்லியிருக்கு.
Big Bang Tamil BBT.
BBT Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார். சார், இப்போ வந்து modi அவர்கள் வந்து கொஞ்சம் நாளாவே முதல்ல சிஎம்மா இருந்தார், அப்புறம் பிஎம்மா இருந்தார். ஸோ ஒரு அதிகார பலத்திலே கிட்டத்தட்ட ஒரு 10-15 இயர்ஸ் வந்து அதுக்கு மேலேயவே அவர் இருந்துட்டார். முன்னாடிலாம் வந்து கருத்து கணிப்பில் என்ன சொன்னாங்கன்னா 400 சீட்டில் பிஜேபி கன்ஃபார்மாக ஜெயிக்கும். இது வந்து பிஜேபிலேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் 400 சீட்டில் ஜெயிப்போன்ட்டு. அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிது, 300 வந்தது, அப்புறம் 250 வந்து. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்தியா கூட்டணி ஜெயிச்சு மேபி அதுலேருந்து ஒரு பிரதமர் ராகுல் காந்தி பிரதமர் ஆயிட்டார் அப்படின்னா modi அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரம் இல்லாமல் எப்படி இருப்பார் அப்படின்றது இப்போ ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஸோ அதுக்கு என்ன காரணமாக இருக்குது? அவர் எப்படி இருப்பார் ஆட்சி அதிகாரம் இல்லைன்னா?
ரொம்ப விஜய் மல்லையான்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அவர் வந்து பணத்தை எல்லாம் ஏமாற்றிட்டாருன்னு அவரை தேடப்பட்ட குற்றவாளியாக அறிவிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், தேடப்பட்டது. ஆமாம் சார், ஆமாம்,
அவர் ஜெனீவாவில் தான் இருக்கார்.
ஓகே, தெரியும் அது.
ஜெனீவாவில் தான் இருக்கார். அவர் ஏன் பிடிக்கல? நாளைக்கு இது மாதிரி ஏதாவது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு நம்ம பதவி இழந்தோம்னா ஜெனீவாவில் போய் இருக்கிறதுக்காக தான் அவங்க அவர் அங்கே வச்சுருக்காங்க.
ம்,
அவர் அங்கே பங்களாவெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே போயிடுவாங்க.
வச்சிருக்காரு. ஓ ஓகே.
amithsha அவரெல்லாம் அங்கே போயிடுவாங்க.
அவரோட மனநிலை என்னவா சார் இருக்கும்? வன்முறையை தூண்டுற மாதிரியான விஷயங்களை அவர் செய்வாரு.
மனநிலை என்னமா இருக்குது? அரசியலில் வந்து அதெல்லாம் சகஜம். அப்படியே நீங்கள் வந்து தோற்று போகணுங்கிற அவசியமே கிடையாது. மோடியை பொறுத்தவரையிலும் அவருக்கு வந்து 75 வயசு ஆயிடுச்சு.
ம், ஆமாம்,
2 தடவை பதவியில் இருந்துட்டார். பாஜகவினுடைய இது பிரகாரம், ஆர்எஸ்எஸ்னுடைய கோட்பாடு பிரகாரம் 2 தடவைக்கு மேலே பதவியில் இருந்தவங்க வந்து 3வது தடவை பதவி வர முடியாது. ஜெயிச்சா கூட, வெற்றி பெற்றால் கூட அவர் பிரதமர் ஆகிறது ஒரு 2 மாதம் வச்சுட்டு அவர் இறக்கி விட்டு அத்வானி பக்கத்தில் சேர் போட்டு உட்கார வச்சுருவாங்க.
ஓகே. அவர் பிரதமராக வரமாட்டார், வேற யாராவது வருவாங்க.
அவ்வளோதான்.
ஓ,
அத்வானி வந்து டெப்டி பிரைம் மினிஸ்டராக வந்தாருமா? பிரைம் மினிஸ்டராக வந்திருக்கணும். வயசாகி போச்சுன்னு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
வயசாயிடுச்சு. ஆமாம்.
வாஜ்பாய் அப்படி தான் அந்த டைம் வந்தோடனே வெளியே அனுப்பிச்சாச்சு. அந்த வகையில் பார்க்கும்போது Modi is on the way out.
ஓ,
தோற்று போகணுங்கிற அவசியமே கிடையாது.
ஜெயிச்சா கூட இந்த நிலைமை தான்.
ஜெயிச்சா கூட அவருக்கு டைம் is question, என்றைக்கு வேணாலும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
ஆ,
அதனால் அவர் வந்து ஒரு வேளை அந்த விஜய் மல்லையா கிட்ட என்ன அரேஞ்ச்மெண்ட் வச்சுருக்காரோ இது இருக்குன்னா, அதானிக்கிட்ட வேறு வேலை பார்க்குறாரு. அவர் வந்து நம்முடைய கம்பெனியில் ரொம்ப நாளாக வேலையில் இருந்தவருங்கிற முறையில் ஒரு சீனியர் ஆஃபீஸராக இருந்தவர், அதனால் பிரதம மந்திரியாவெல்லாம் இருந்து நமக்காக உழைச்சவர் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு போஸ்ட் கொடுக்கலாம்.
கம்பெனி சிஓல கூட போட்டிருக்கலாம்.
கம்பெனியில் ஒரு மேனேஜர் அந்த மாதிரி தான் போட்டு கொடுக்கலாம்.
இல்லை, இப்போ இவர் ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணியிருக்கார்ல modi, என்னன்னா பழைய கேஸெல்லாம் திரும்பி எடுத்து அந்தந்த போஸ்டிங்கில் இருக்கிறவங்கள அரெஸ்ட் பண்ணுற மாதிரி. இப்போ அவர் மேலேயும் ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டு முன்னாடி இருந்திருக்கலாம், அதை தோண்டி எடுத்து அவரை கைது செய்ய வாய்ப்புகள் இருக்குமா?
அது அவருடைய அடுத்தாப்படி அவர் அரசியல் ஸ்டாண்ட் எப்படி எடுக்கிறாருங்கிறத பொறுத்து.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஓகே. ம்
மறுபடியும் ஆக்டிவ் அரசியலுக்கு வர்றாருன்னு நினச்சார்னா, ட்ரம்ப் மாதிரி வரணும்னு நினச்சாருன்னா அவர் மேலே ஆக்ஷன் எடுப்பார்.
ம் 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 எடுப்பாங்க. ஓகே.
இப்போ ட்ரம்ப் அப்படி தான், எந்த அமெரிக்கன் பிரசிடெண்ட்டும் தோற்று போனதுக்கு பிறகு வந்ததே கிடையாது.
ம் ம் ம்
இந்த ஆள் அமெரிக்கன் modi, அமெரிக்காவை சேர்ந்த modi அவர் எப்படியாவது பதவியில் உட்காரணும்னு அது மாதிரி ட்ரம்ப் காட்டின வழியில் இவர் போகணும்னு நினச்சாருன்னா மாட்டிக்குவார்.
ஓ, உட்காரணும்னு. நான் ஏன் இந்த கேள்வி கேட்குறேன்னா சார், இப்போ ஒரு பிரதமர்னா அதுக்கேற்ற வீடு, அந்த மரியாதை, உலக சுற்றுப்பயணம், இதெல்லாம் அவர் வந்து பார்த்துட்டார். ஒரு 10 வருஷமா அவரோட இதுவாயிடுச்சு, டெய்லி ப்ராசஸ் மாதிரி அது ஆயிடுச்சு. ஸோ அப்போ அது எதுவுமே இல்லை உங்களுக்கு, அந்த மாதிரி ஒரு வாகனம் இல்லை, வீடு இல்லை, அந்த மரியாதை இல்லைன்ற வரும்போது யாருக்கா இருந்தாலும் அந்த ஒரு ஃப்ளக்சுவேஷன் ஆகிடும்ல சார்.
நிச்சயமாக இருக்குமா.
ஆ.
பதவி போகிறச்சுன்னா எப்படி இருக்குங்கிறத நான் அனுபவிச்சிருக்கிறேன். ஏன்னா நான் ஒரு மந்திரி வீட்டில் இருந்தேன்,
ஓ, ஓகே. ம் ம் ம்
மந்திரியோட கூட இருந்தேன், சொந்தக்காரனா இல்லை. எங்கள் அண்ணன் ராஜாராம் வந்து எங்கள் அண்ணன் ராஜாராம் மந்திரி, அவர் வீட்டில் அந்த வீட்டை பார்த்துக்கிட்டு நான் மந்திரி வீட்டில் இருக்கிற இது எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா அவருடைய மகன் நினச்சாங்க.
அவரோட வெல்விஷரா. ம். ஓ
சில பேர் வந்து பெரிய குளோரிஃபைடு கிளார்க்கு அப்படின்னு நினச்சாங்க.
ஓ.
அந்த மாதிரி தான் என்னை வச்சுக்கிட்டாங்க.
ஆ ஆ.
யாருக்குமே அவருடைய தம்பிங்கிறது ரொம்ப பேர்த்துக்கு தெரியாது.
ஓகே.
என் மனைவி நானெல்லாம் தான் வீட்டை பார்த்துக்கிட்டோம். வீட்டு மெயின்டெனன்ஸ் நாங்கள் தான்.
ஓ,
ஏன்னா அவருக்கு வந்து மனைவி இறந்துட்டாங்க, நாங்கள் தான் வீட்டு இன்சார்ஜாக இருந்தோம்.
ஓகே.
பதவி போகிற அன்றைக்கி எங்கள் அண்ணி அப்போ உயிரோடு இருக்காங்க.
ம் ம் ம்
எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. நான் அன்றைக்கி வந்து சில வேலை அன்றைக்கி காலையிலேயே எங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு, இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே டிஸ்மிஸ் பண்ணிவிடுவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சிருச்சு.
இவர் டெல்லிக்கு போயிட்டார். டெல்லியில் இருந்துட்டு ஃபோன், இது எல்லா வீட்லேயும் ஃபோனெல்லாம் கட் ஆகிட்டு இருக்குது, எல்லாம் போகுது ஒரு மாதிரி. அந்த செக்யூரிட்டி எல்லாம் வீட்டில் நிற்பாங்க இல்லையா, அதுங்கெல்லாம் துப்பா எதாவது கன்று கின்னு எல்லாம் எடுத்துக்கிட்டு என்னமோ ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஒரு பதட்டமான சுச்சுவேஷன். ஆமா,
நல்லா தெரியுது. நான் 5 மணிக்கு ஒரு அவசரமாக ஒரு வேலையாக போயிட்டேன். வேலையாக போய் ஒரு லாயர் ஒருத்தரை பார்க்குறதுக்கு போயிட்டேன். அந்த நேரத்தில் தான் டிக்ளேர் பண்ணிட்டாங்க டிஸ்மிஸ்டுன்னு. நான் 8 மணிக்கு வர்றேன். 8 மணிக்கு வரும்போது எங்கள் அண்ணியும் ஒய்ஃபு சொல்கிறாங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா. அப்போ அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ஒரு மரியாதைக்கு சார் சொல்லிவிட்டு எல்லாம் செக்யூரிட்டி எல்லாம் கிளம்பிட்டாங்க.
சொல்லிட்டு போறேன், கிளம்பிட்டாங்க.
மறுநாள் காலையில் வரலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்கள் வீட்டில் ஃபோனு ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இவர் ராத்திரி ஃபோன் பண்ணார், டேய் காலையில் ஃபோனு வேறு ஒருத்தருக்கு ஒரு தெரிஞ்ச நண்பர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவர் எனக்கு ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி பண்ணார், காலையில் ஏர்போர்ட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு வர சொன்னார்.
ஓகே.
ஏன் எனக்கு நேராக பண்ணியிருக்கலாமே, உங்கள் ஃபோன் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னா ட்ரை பண்ணி பார்த்தேன். பார்த்தா அமைச்சர்கள் வீடு எல்லாத்துலேயும் ஃபோனை கட் பண்ணிகிட்ருக்காங்க, எங்கள் வீட்டை தவிர.
ஓ.
எங்கள் வீட்டுக்கு கட் ஆகலை, ஃபோன் இருந்தது. நான் காலையில் 9 மணிக்கு டெல்லி ஃப்ளைட் வருது, அதை ரிசீவ் பண்ணுறதுக்காக நான் 7:30 மணிக்கு குளிச்சுட்டுலாம் வந்து டிரைவர் கிடையாது, எங்கள் சொந்த டிரைவரை வச்சுக்கிட்டு கவர்மெண்ட் காரெல்லாம் அதுக்குள்ளார ஆஃபீஸர்ஸ் வந்துட்டாங்க.
ஏர்போர்ட். ஓகே.
ரெண்டு கவர்மெண்ட் காரு, ரெண்டு கவர்மெண்ட் காருக்கு பெட்ரோல் ஃபில்லப் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க.
ம். ஓ, ஓகே.
டேங்க் ஃபுல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க அது தெரியாது, எங்களுக்கு டேங்க் ஃபில்லப் பண்ணி கொடுங்க. அது நேற்று ஊரில் சார்னு பேசின அதிகாரி ஃபில்லப் பண்ணி கொடு அப்படின்னாங்க. ரைட், அதெல்லாம் தெரிஞ்சுது. செக்யூரிட்டியாக இருந்த சில திருவேங்கடம் அந்த மாதிரி அவங்கெல்லாம் தான் வந்து கொஞ்சம் மரியாதையாக பேசிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு, சார் கவலைப்படாதீங்க எல்லாம் வந்துடும் அப்படின்ட்டு போனவங்க அவங்க தான் இருந்தாங்க.
மரியாதையாக நடந்துக்கிட்டாங்க. ஓகே.
பிஏக்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துட்டு போயிட்டாங்க. அப்போது நான் வெளியில் புறப்படுறதுக்காக வர்றேன். திமுகவினுடைய கட்சி ஆஃபீஸினுடைய தலைமை நிர்வாகி தேவராஜன் ஒரு 5-6 பேர்த்தோட உள்ளே வந்தார்.
ம். ம்.
அதோட ஒன்றும் ஆகலையே உனக்கு அப்படின்னாரு. கொஞ்சம் தூரத்து உறவு எனக்கு அவர்.
ம்.
ஒன்றும் ஆகலை என்ன, ஸ்டாலினை கைது பண்ணிட்டு போயிட்டாங்க, மாறனை வந்து வழியிலேயே அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
ஓ, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஓகே.
தலைவர் வந்து நீ என்ன ஆனேன்னு பார்க்குறதுக்கு அமிச்சாரு அப்படின்னு. இது வரலும் ஒன்றும் வரலன்னு, எந்த நிமிஷம் நீ கைது செய்யப்படுவ, தயாராகி இப்போ நீ என்ன பண்ண போகிறேன்னா, நான் ஏர்போர்ட் போய் அவரை கூப்பிட்டு வர போகிறேன் அப்படின்னு.
சரி, ஓகே.
சரி போயிட்டு வாங்க, ஜாக்கிரதையாக இருந்துங்க, எப்படி பிடிச்சிருவாங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
நான் போனேன், எங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அப்போ தான் இவர் என்னடா ஒரு ஃபோன்லாங்கள்லாம் எதுவுமே கட் பண்ணல, இதெல்லாம் கூட எடுத்துகிட்டு போகல, ஃபர்னிச்சர்லாம் கூட எடுத்துகிட்டு போகல அப்படின்னு.
ம்.
என்னடா ஆச்சரியமாக இருக்குது. பார்த்தா இந்திரா காந்தி இவர் மேலே கொஞ்சம் லாயலாக இருந்தாங்க, ராஜாராம் மேலே கொஞ்சம் மரியாதை இருந்ததுனால எங்களுக்கு தொந்தரவு கொடுக்கல.
உங்கள் அண்ணா அவர்கள் மேலே. ஆ.
அதுக்கப்புறம் எனக்கு நிறைய த்ரெட்டெல்லாம் வந்தது, அது வேறு விஷயம்.
ஓகே.
அந்த பதவி போன போது அந்த சமயத்தில் ஒரு தொழிலதிபர் வீட்டில் கல்யாணம்.
ம்.
அந்த கல்யாணத்துக்கு எங்கள் அண்ணன் வந்தாகணும்னு தினம் நடையாக நடக்கிறார், ஒரு பெரிய தொழிலதிபர். டிஸ்மிஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஆளையே காணோம். எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணுறாரு, பண்ணி கொஞ்சம் வந்துட்டு போகிறீங்களா அப்படின்னாரு. எங்கே? ஒரு காமன் பிளேஸ் சொல்கிறாரு, அங்கே வந்து என்னை பாருங்கன்னாரு. அங்கே போனேன். போகும்போது எதுவாக இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து சொல்லிட்டு போனீங்க, வீட்டில் வந்து வர்ற வேலையெல்லாம் வச்சுக்க, அப்புறம் முக்கியமாக சொல்கிறது வந்து நீங்கள் கல்யாணத்துக்கெல்லாம் வந்துடாதீங்க அப்படின்ட்டு போனாங்க. இதெல்லாம் நடந்தது. பதவி போச்சுன்னா அன்னைக்கு அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல நான் அழகாக சொன்னேன். குளத்துல தண்ணி வற்றி போச்சுன்னா உடனே வெளியே போகிறது பறவைகள், அது மாதிரி உடனே போயிடுவாங்க.
சின்ன ஒன்று. ஆமாம்.
யாரெல்லாம் வந்து நம்ம வீட்லேயே உட்காந்துட்டு அண்ணா நீ இல்லைன்னா போய் அவன்லாம் ஒருத்தனும் எட்டி பார்க்க மாட்டான்.
ம்.
அன்னைக்கு அவன் வருவான்னா கட்சியில் அடிமட்ட தொண்டனாக இருந்தான் பாருங்க, அண்ணா கவலைப்படாத நான் இருக்கிறேன்னு சொல்லுவான், அவன் தான் வருவான்.
யார் நமக்கு லாயலாக இருக்காங்களோ அவங்க வருவாங்க.
கட்சி தொண்டன் தான் வருவான். அன்னைக்கு கட்சியில் பதவிக்கு வந்த உடனே தொழிலதிபர் வந்து வீட்டுக்கு வந்துடுவான். பதவி போன உடனே முதல் காணாமல் போகிறது, அவன் வீட்டுக்கு வரலைன்னா நமக்கு தெரிஞ்சு போய்ட்டு நமக்கு உதவி போயிடுச்சுன்னு தெரிஞ்சு. இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ். இதெல்லாம் பதவி போய் இதெல்லாம் எங்களுக்கு 2-3 தடவை அந்த மாதிரி போச்சு. 2-3 தடவை எங்களுக்கு அடுத்த தடவை பதவி போகும்போது நாங்கள் சட்டையே பண்ணிக்கல. அவர் சேலத்தில் இருந்தார். என்னடான்னாரு, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னா. அப்படியா சரிடா நான் அப்புறமா வர்றேன் அப்படின்ட்டார். அவ்வளோதான், நாங்கள் அதுக்கு சட்டையே பண்ணிக்கல, பழகி போச்சு.
பழகி போயிடுச்சு அதுக்கப்புறம் அது.
அவன் போலீஸ்காரர்கிட்ட சார் எடுத்துகிட்டு போங்க சார், சீக்கிரம் காலி பண்ணுங்க, மற்ற வேலையை பார்க்கணுனாங்க அப்படின்னு. அப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னாக்கா கவர்மெண்ட் ஃபர்னிச்சரோட எங்கள் ஃபர்னிச்சரை நாங்கள் வாங்கி வச்சுக்கிட்டோம். எடுத்துகிட்டு போனாக்கா நாங்கள் உடனே தெரிஞ்சு போச்சு, இது பதவி போச்சுன்னா என்ன ஆகுது, பழகி போச்சு. அதெல்லாம் அவருக்கு பழக்க கொடுத்துருப்பாங்க, நம்ம அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது பிரைம் மினிஸ்டராக இருந்தவங்களுக்கு ஒரு வீடு கொடுப்பாங்க, கார் கொடுப்பாங்க, அதெல்லாம் இருக்குது.
ஆமாம்,
அதெல்லாம் இருக்குது.
எக்ஸ் பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும்.
ஆமாம்,
ஓகே சார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஆர்எஸ்எஸ்ல ஒரு ஏஜ் லிமிட் இருக்கும். ஸோ 2 வாட்டி பிரதமராக இருந்தவங்க 3வது வாட்டி பிரதமராக ஆக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கல்ல சார். இப்போ 3வது வாட்டி ஒரு வேளை அவங்க வரலாம் அப்படின்னு வந்த பட்சத்தில் யார் பிரதமராக ஆக வாய்ப்பு இருக்கு?
இவர் தான் இருப்பார்.
ஓகே.
இவர் வந்து ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் வந்து நிதின் கட்கரியோ யோகி ஆதித்யநாத்தோ 2 பேர்த்தில் ஒருத்தர் வந்துடுவாங்க.
ஓ, ஆதித்யநாத். ஓகே.
அவங்க 2 பேர் தான் இருக்காங்க. amithsha இருக்க மாட்டார், amithshaவும் ஓரம் கட்டிடுவாங்க. ஏன்னா அவரும் 2 தடவை இருந்துட்டார். இன்னும் சொல்லப்போனால் அவர்கிட்ட தான் பிரதம மந்திரியாக வந்து modi வேலை பார்த்தார். amithsha தான் சர்வாதிகாரி, அவர்கிட்ட பிரதம மந்திரி அவர் வேலை பார்த்தார்.
ஓ,
அவர் 2 பாஸ், ஒன்று வந்து அஃபிஷியல் பாஸ் வந்து அதான் அஃபிஷியல், அது அன்அஃபிஷியல் பாஸ் வந்து அதானி, அஃபிஷியல் பாஸ் வந்து amithsha.
அதானி, amithsha. So அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் இவர் கேட்டார்.
அவங்கக்கிட்ட இவர், அவங்க 2 பேர்த்துக்கிட்டே பிரைம் மினிஸ்டராக இருந்தார்.
சரி, இப்போ modi ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா annamalai அவர் வந்து சூறாவளி சுற்றுப்பயணத்தை வந்துட்டு மேற்கொண்டுட்டு இருக்காரு. எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியாக பேசிட்டு தான் இருக்காரு. இப்போ modi ஃபர்ஸ்ட் வந்தப்போ என்ன சொன்னார்னா, தேர்தலுக்கு அப்புறம் திமுக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போனார். இப்போ அதுக்கே ஆப்போசிட்டே annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜூன் 4ஆம் தேதி அதான் வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சதுக்கப்புறம் அதிமுகன்ற கட்சியே இருக்காது அப்படின்றாங்க. ஸோ இப்போ மாறி மாறி இந்த 50 வருஷமா இருக்கிற திராவிட கட்சிகள்ல உடனே வந்து ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அதிமுகவே இருக்காதுன்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அவர் வந்து 20,000 புக்காக படிச்சிருக்காரு. 21,000 20,001 புக்காக ஏதாவது திராவிட இயக்கங்களை பற்றி படித்தா நல்லாயிருக்கும்.
பத்தி படிச்சிருப்பாரு. ஓகே.
என்ன படித்தாருன்னா நல்லாயிருக்கும். இது மாதிரி சொன்னவங்கெல்லாம் காணாம போயிட்டார், அட்ரஸ் எல்லாம் போயிட்டார்.
ம்.
திமுக என் பரம விரோதினார் ராஜாஜி, ஞாபகம் இருக்கா யாருக்காவது? காமராஜர் சொன்னார், இருக்காரா?
இல்லை,
அவங்க கட்சி இருக்குதா? எல்லாரும் தான் சொன்னாங்க, யார் சொல்லலை? திமுகவும் இருந்துக்கிட்டு, திராவிட இயக்கங்கள் இருந்தது, பெரியார் இருந்துக்கிட்டு இருக்கார், எம்ஜிஆர் இருந்துக்கிட்டு இருக்கார், கலைஞர் இருந்துக்கிட்டு இருக்காரு, ஸ்டாலின் இருந்துக்கிட்டு இருக்காரு, அவங்க தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. சொன்னவெல்லாம் தான் காணாமல் போயிடுவாங்க, அவ்வளோ.
காணாம போயிரு. அவர் ஸ்பெசிஃபிக்காக சொல்றது என்னன்னா, இந்த கொஞ்சம் முதியவர்கள் இல்லை ஓரளவுக்கு அரசியல் ஞானம் இல்லாதவங்க தான் வந்து இன்னமும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சப்போர்ட் பண்றாங்க. இப்போ இருக்கிற இளம் வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று அரசியல் தேவை. ஸோ அதனால வந்து கண்டிப்பா எங்க பின்னாடி தான் வருவாங்க, இளைஞர்கள் வந்து annamalai பின்னாடி தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு annamalai வந்து சொல்றாரு.
அவரே சொல்லிக்கிறார், யார் சொல்லுவா?
அவரே சொல்லிக்கிறாரு.
இது மறுபடியும் அந்த ஜோக் தான். ஒரு குள்ளம் ஒருத்தன், குள்ளமாக இருக்கிற ஒருத்தர் வந்து ரஜினி வந்து முளைச்சி 3 முளையால உடனே என்கிட்ட முறைக்கிறியாடா அப்படி. ரஜினி அவர் அழக்கா அப்படி தூக்கிவார். நான் முளைச்சி 3 இலை விடலடா, நீ இன்னும் முளைக்கவே இல்லைடாம்பாரு. அது மாதிரி annamalaiக்கு நீ இன்னும் முளைக்கவே இல்லைப்பா, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசு. வயசானவங்கெல்லாம் இருக்க, அதாவது இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, முதிர்ச்சி பெற்ற சீனியர்ஸ் எல்லாமே எங்களை வெறுக்கிறாங்க, முதிர்ச்சி இல்லாத, மனமுதிர்ச்சி இல்லாத, மென்டலாக சரி இல்லாதவங்க தான் எங்களை சப்போர்ட் பண்ணுறாங்கிறத இந்த அழகாக சொல்லியிருக்கார்.
சொல்றாரு.
மென்டலாக சரியாக இருக்கும் யாரும் எங்களை சப்போர்ட் பண்ண மாட்டாங்கிறத அவர் சொல்லியிருக்கார். கரெக்டு தான். annamalai பின்னாடி யார் போவா? கற்றாரே கற்றாரே காமுறுவர், அவர் மாதிரி ஆளுக்கு தான் அவர் பின்னாடி போவாங்க. பார்ப்போம், இந்த ஜூன் 4 எங்கே ரொம்ப தள்ளி இல்லை, வந்துடும்.
இன்னும் 2 மாசம் தான் இருக்கு இல்லையா சார்?
அவ்வளோ.
ஆமாம் சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க. நன்றி sir.
Big Bang Tamil BBT.